வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி ஸ்ரீ கிருஷ்ணா கார்டனில் ரீசேல்ஸ்க்கு வடக்கு பார்த்த பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் எல்பிஎல் பார்க்கு ஆப்போசிட் சைடில் ஸ்ரீ கிருஷ்ணா கார்டன். அதில் நாலாவது தெருவில் வடக்கு பார்த்த பிளாட்டு. டோட்டலாக 5 சென்ட்டு 23 அடி ரோட்டு மேலே வடக்கு பார்த்த பிளாட்டு, டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டு ரீசேல்ஸுக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. டோட்டலாக 5 சென்ட் இருக்குது. பார்ட்டி வந்து ஒரு சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட்டு 7,40,000னு சொல்கிறாங்க. ஒரு சென்ட்டு 7,40,000 ரீசேல்ஸுக்கு வந்திருக்கு. அருமையான இடத்துல இருக்குது. உடனே வீடு கட்டலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வீடியோவை பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.